ஆழித்துயில் வாசா அலைமகள் மகிழ் நேசா அச்சுதனே முகுந்தா ஆனந்த ஸ்ரீ வைகுந்தா அச்சுதனே முகு ஆனந்த ஸ்ரீ வைகுந் ஓம் நமோ நாராயண நாராயண நாராயண.
மறைந்திருந்து ஆச்ச மருமகனே
மூதேவி மறைந்திருந்து பார்த்த ஒழுங்கா பாடு.
அத்தைய குளிக்கும் போது மறைஞ்சிருந்து பார்த்த மருமகனே அழகர் மலையழகா மாமியாவிட்டு முரட்டு சிலை அழகா என்று மறைந்திருந்து ஆச்ச மருமகனே.
டேய் ஏய் ஏய், என் பாட்டுக்கு எதிர்பாட்டா?
பாடும் பாடு.
அறிவுலகம் உன்னை அழைக்கின்றது, அறியாதவன் என்று நினைக்கின்றது.
அரண்மனை வாசல் திறக்கின்றது,
அங்கே ஆணவம் புன்னகை பூரிகின்றது. சென்று வா, டேய் வாய பாட்டியா, சென்று வா மகனே சென்று வா, வென்று வா உலகை வென்று வா.
வென்று வா.
பாடு
பழனியப்பா ஞான பழனியப்பா தமிழ் ஞான பழனியப்பா
பாரா சிறப்பு.
பழனியப்பா ஞான பழனியப்பா தமிழ் ஞான பழனியப்பா.
நான் பாடவா?
ஆமா,
சண்முக பிரிய என்னும் தைரியமா, சங்கீதத்தில் உமக்கு இணையாகுமா? நாடகமா?
அப்புறம் நான் கரகாட்டமா
டேய் பாட்டியா தர்பார் நாடகமா? எதிலும் அவள் செயல் அல்லாமல் தோன்றிடுமா?
அந்த நோய் அமைந்த மல்லவனால்
அம்ச துணி அனைத்து முன் வசந்தானா? ஆணவம் ஏன்?
போகலாம ஆத்திடுவே.
மனோலயம் வேண்டும் முன் பாட்டினிலே.
யார் வந்தால் என்னடா மூதி காம்பூதி காம்பூதி காம்பூதி.
மூதேவி காம்போதி காம்போதி காம்போதி. விடவே மாட்டேன். என் பாட்டுக்கு எப்ப நீ எதிர்பார்த்து பாண்டிய? கண்ணுக்குள் நூறு நிலவா உன்னை என்ன செய்யறேன் பாரு. இது ஒரு கனவா? கைக்குட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா? பாடு.
Muthappa Muthappa don't worry Muthappa, காலம் நம் தோழன் முத்தப்பா.
தெரியலையே விட்டுரு, அவங்க பாவம் தெரியாம கேட்டுட்டாங்க.
Day by day day by day 300 ரூபாய் டே பை டே அன்பளிப்பு கொடுத்தா முஸ்தப்பா.
டேய் இதுக்கப்புறம் அவங்க உண்மையான பாட்டு கேட்டா கூட ஓன் பாட்டு தான், ஓ வெர்சன் தானே அவங்க ஞாபகம் வரும்.
என் அன்பு தம்பி முஸ்தபா பாட்டு பாட சொன்னா முஸ்தபா முஸ்தபா தான் விடிகிற வரைக்கும் முத்தப்பா முத்தப்பா தான்.
ஓ நீ முஸ்தபா, நீ முஸ்தபாவுக்கு தான் முத்தப்பா அம்மா பாட்டு பாடி இருந்தியா?
அதைத்தாயா அவன் கேட்டா.
நல்ல வேலை எனக்கு அப்படி இல்லை, எனக்கு கண்ணை திறந்தா ஒளின்னு சொல்லியே கேட்டுட்டாப்புல. அதனால இந்த பஞ்சாயத்துல நம்ம சுமூகமா நடத்துவோம். வணக்கம்.
நீங்க போயிட்டு வாங்க.
ஆமா அவர் சொல்ற சரிதான்.
நாங்க சபரிமலைக்கு போகும்போது நல்லா இங்க பாரு. நீ தண்ணி சாப்பிட்டியா இல்லையா?
டேய் யார கேக்குற?
இங்க
ஏதாச்சும் ஒரு பேசி சொல்ல, நான் அவர்கிட்டயே பேசிக்கிறேன்.
நீ எவர்கிட்ட பேசினா சரி, இங்க பாரு, இதுல எக்கோ வை, அதுல எர்த்து வை, போய் சேரட்டும்.
யாரு என்னைய போய் சேரணும்ன்றியா?
ஒன்னே நான் எங்கே கண்ட ஆளுகளை பேச போறேங்கிறேன்.
என்னைய வா வந்த கண்ட இந்த 4 பேரும் அது எங்க அப்பா உனக்கு அப்படிப்பட்ட ஆளா உனக்கு சொல்றிய?
யாரு உங்க அப்பா என்ன அப்படிப்பட்ட ஆள்? ஏன் உங்க அப்பா பத்தி உனக்கு தெரியுமா?
ஏய், எங்க அப்பா ஒரு உத்தம புத்திரன்.
என்ன உத்தம புத்திரன்? உங்க அப்பா பத்தி மழை விட்டுருக்காரு. 3 நாளைக்கு முன்னாடி அந்த காரைக்குடி அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு எதிர்த்தாப்புல ஒயின் ஷாப்ல உங்க அப்பா என்ன,
ஏய், எங்க அப்பாவுக்கு கொஞ்சமா அந்த பழக்கமே இல்லை.
ஆமா நிறைய சாப்பிட்டார். அதை நான் என்னைக்கா சொல்லியிருக்கேனாயா?
ஏய், கொஞ்சமா கூட அந்த பழக்கம் இல்லை எங்க அப்பாவுக்கு.
அதை விடியா என் மச்சான் பெட்டி சுரேஷ் ஒரு நாள் ஃபுல்லாக எங்க பக்கத்துல ரூம்ல இல்லை ஆளு.
ஆஹா. ஏய், அவர் காரைக்குடி இருக்காரு, அங்கேயே அங்க ரூம் வர போறாரு.
புதுக்கோட்டையில இருந்தப்ப செல்லுல அந்த படம் வரல. ஒரு நாள் தண்ணியை போட்டு
ஆமா, திருவிளையாடல் படம் எப்பவுமே பார்த்துட்டு இருப்பாரு. அதுல உள்ள எல்லா பாட்டும்.
வீடியோ வீடியோ வீடியோன்னு கத்திக்கிட்டே இருந்தாரு.
என்னையா திருவிளையாடல் படத்தை வீடியோன்னு கேட்கிற என்ன தப்பு இருக்கு? சரி தொலை.
என்ன தொலைங்கிற இங்க வாரு போய் அம்மா போ போ பாத்துக்கிறேன், எவ்வளவு செலவழிஞ்சாலும் பரவாயில்ல.
வந்த உடனே வணக்கம். என்ன உன் பேச்சு திமிரா தெரியுதே? இருக்கக்கூடாது. வந்தாரை வரவேற்பதும் வந்தாரை வாழ வைப்பதும் தமிழுடைய மாண்பு.
வந்தமிழ் நாடு, வந்தமிழ் நாட்டில் வந்த யார் அங்கே விபச்சாரம் பண்றது?
அபச்சாரம் செய்தாலும் கூட ஏய் சொல்றத முழுசா காதுல வாங்கி பேசணும்.
நீ பேசு.
வந்தையில, பாடுனையில, பேசுனையில, என்னை பார்த்தையில என்ன செஞ்சிருக்கணும்?
அம்மா உன்னை எடுத்தா நச்சி நச்சிங்கிறாங்க.
ஏய், இங்க
ஒரே குஷ்டம் அப்பா.
வந்தியா?
துபாயில இருந்த ரேஞ்சுக்கு
டேய், நீ சிங்கப்பூர்ல இருந்து ரேஞ்சுக்குனா கூட பரவாயில்ல, இனிமே அடுத்து அவரோட கிளம்பிருங்கிற.
ராஜேஷ் அண்ணனோட போறேன். ஆமாமா
நீ மாமா முத்தபாலம் தானே ஒரு சிங்கப்பூர் போனிய, ஒரு 10-12 வருஷம் இருக்குமா?
ஆமாமா 15 வருஷம்
ஆனா நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏய் நான் இடையில இப்ப போயிட்டு நாங்கெல்லாம் முதல் முதல்ல நாங்க தான் வெளிநாடு போய் நடத்தணும்னு. இதை நீங்க 20 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணிட்டீங்க, மிகச்சிறப்பு.
வாங்கிக்க.
நான் எனக்கு கொடுத்துறப்ப நீ வாங்கி.
யாருக்கியா? எனக்கு தானே? Thank you by Abirami. அதானே அது எனக்கு மலையாளம்லாம் கொஞ்சம் நல்லா படிப்பேன். Abirami military kitchen Sri Ayyappa caterings அன்புள்ளங்கள் சார்பாக எங்கள் இருவரையும் பாராட்டி ஆளுக்கு 100 ரூபா எடுத்துக்கிறோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. அன்பு தம்பி கேட்ரிங்கில் சம்பாரிச்சு அதெல்லாம் கொண்டு வந்து என்கிட்ட கொடுக்குறேன். நான் முஸ்தபா முஸ்தபா don't worry Mustafa.
டேய், இதோட படி பாவம் அவங்க தெரியாதனமா உன்கிட்ட கேட்டுட்டாங்க.
நான் போன இறக்கப்பட்டு வச்சுக்கிறேன்.
உண்மையில வா, இவ்வளவு இறக்கமா?
உண்மை 200 ரூபா கொடு.
சரி, மகிழ்ச்சி, சந்தோஷம்.
அன்பு தம்பி
அன்பு நண்பர்களுக்கு மீண்டும் ஒரு முறை எங்கள் சார்பாக சிறந்தாழ்ந்த நன்றி, நன்றி கலந்து வணக்கம்.
நன்றி. அன்பு தம்பிகளுக்கு மனமார்ந்த நன்றி.
அருமை சகோதரர் அனைவருக்குமே, அன்பு தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்குமே நன்றி.
நன்றி.
தாங்கள் என்ன செய்திருக்க வேண்டும்?
என்ன செஞ்சிருக்கணும்?
என்ன செய்திருக்க வேண்டும்?
என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
வந்தையில, பாடுனையில, பேசுனையில, என்னை பார்த்தையில என்ன செய்யணும்?
ஆமா பண்ணு பேசு. ஏன் உடைக்கிற? அப்படி தூக்கி போட்டு உடைக்கிறமா?
இரியா, அவ்வளவு கோபம் எனக்கு. என்னை பார்த்தவுடனே தாங்கள் என்ன செய்திருக்க வேண்டும்?
என்ன செய்யணும்?
என்னை பார்த்தவுடனே தாங்கள் மண்டியிட்டு என்னை விருந்தோம்பல் செய்ய வேண்டும்.
என்ன மத்திற்கு உடனே மண்டிட்டு விழுந்து போறேன். என்ன வார்த்தை பார்த்தா? நீ பெரிய நீ சின்ன பிள்ளையா இருக்கப்போ உன்னை கூட்டிட்டு போய் நாடகத்துக்கு கொண்டு போய் பிரியாணி வாங்கி கொடுத்ததுக்கு நீ என்ன மறக்கிற மயில புடுக்கலான்ட்டு எப்ப என்ன மண்டிட்டு உடனே விழுந்து போறாங்க.
அட நான் மறக்கலையா? மயிர புடுங்கலையா? என்னையா பிரச்சனை உனக்கு? ஏன் கத்துற?
என்ன என்ன வார்த்தை பேசுற?
என்ன ஒரு வார்த்தை நான் தப்பா சொன்னா?
10 மக்கள் வீடியோ ஓடிக்கிட்டு விழுந்து
அதுக்கு என்ன சொல்றேன்னு காதுல வாங்கு. மண்டிக்கிட்டுனா பாதம் பணிந்து விருந்தோம்பல்.
விருந்து ஓம்பல் நீயா?
மா வாழை பலா முக்கணின்னு உபசரிப்பார்கள் விருந்தோம்பல். அதை ஏன் செய்யலைன்னு கேட்க வந்தேன்.
இனி என் காதுல மண்டிட்டு விழுந்து
விருந்தோம்பல் யா
ஐயா நீ போயாங்கிட்டு என்ன
சொல்லி வைத்தார்கள் தெரியுமா? தமிழ் ஒப்பிட மனது உபசரி தன்மை பேசி ஒப்பிலா கூழ் பார்த்தாலும் உண்பதி அமிர்தமாகும். முப்பழமும் மானனும் முகங்கடி திருவாரகையின் கப்பைய பசியோடு கடும்பசியாகும் தானே. அது அதுதான்.
பால் பாவம் பருப்பு தும்ப கரும்பு தும்மணி எனக்கு சங்க தமிழ் மூணு தானே.
நான் தான் இப்படித்தான் வரவேற்கன்னு சொல்லிட்டேன்ல.
அதே மாதிரி அவை
அதோ ஏ இரியா, அதோட காதல் வாங்கி நீ பேசாம நிக்க வேண்டியதானே?
என்ன நிக்க முடியாது.
எதுக்கு பதிலுக்கு நீ மாறுற?
ஏன் நீ பேசுற நான் பேசக்கூடாதா?
ஏன் கதாபாத்திரம் உன் கதாபாத்திரம்.
உன் பாத்திரத்தெல்லாம் நொறுக்கி விட்டு போயிருக்க. உன் பாத்திரத்தை
நல்ல பம்பு விட எடுத்து ஆடுதுன்னு நாக்கால வச்சு ஆட நினைக்காத.
எல்லாம் காவடி தூரம் கரிச்சாலும் காவடி தூக்க கூடாது.
மருங்காபுரி உன்னை கடைசியை எச்சரிக்கிறேன்.
கருங்கொல்ல ஜெய மாதவனா இல்ல மருங்காபுரி ராஜாவா?
மகாராசாவா பாத்துருமா?
பாத்துரு.
சரி.
உனக்கு 300 ரூபானா எனக்கு 300 ரூபா, அடுத்து 200 ரூபா ஆச்சு.
ஓ, இப்ப வரைக்கும் தராசு நிலையாத்தா இருக்கு.
உனக்கு 100 ரூபா எனக்கு 100. முஸ்தபா முஸ்தபா don't worry Mustafa, ஜெயிக்கிற முஸ்தபா.
அப்படியா? ரசிகர் மன்றங்களை சேர்த்துக்கிட்டு இருக்கியா?
சேத்த அல்ல அம்மா குரூப்பு
நான் பாடின ஒரு பாட்டுக்கு பதில் பாட்டு பாட்டிட்டா நீ பெரிய ஆளாயிருவியா? நான் நினைச்சேன்னா 100 கவிகள் பாட முடியும்.
101 301 501.
300 பாடுறேன், 500 பாடுறேன், 1000 பாடுறேன். இது இல்லையே,
நீ அங்கே அடிச்சுக்கிட்ட நான் இங்கே அடிச்சுக்க முடியானே.
1000 பாடுவேன்.
501
டேய், அவ்வளவு ரோசமானவன் என்ன செய்யணும்?
என்ன
நான் 1000 ஆனா நீ 1001ல சொல்லணும்.
501?
ஏன் 501 நிக்கிற?
அதுக்கு மேல மொய் வெள்ள கல்யாணத்துல கடைசி மொய் 501 தான்.
யோ, கல்யாணத்துக்கு முய்யலையா? அத்தனை கவிகள் என்னால் பாட முடியும்.
பாடும் பாட்டு
பேசி பாவமா பாத்துருமா? வாயா. அமன நாதிபிரான் அடியவர்க்கடி ஆட்படுத்த விமல வண்ணன் கோபுரி யார் மொழி வேங்கடவன் பேச.
குண்டுக்குள்ளே குள்ள வயிறனே வெள்ளி மூக்கனே விநாயகனே சரணம் பண்ணிருக்கான் பேசு.
நிமல நிர்மல நீதி மாணவன் நீதிமதில் அரங்கத்தம் தம் திருக்கமல பாதம் வந்தன் கண்ணீர் பட்டதனால் உள்ள நடுக்கிறது பேச.
விநாயகன் திருப்பண வேலை முகத்தனை ஞான முதல் விநாயகன் திருப்பணம் இருக்கா பேசு.
அப்படியா? அருகனை எழுந்த மாணவி முகந்தனை செருவினை சென்னிட்டு சேனை சுவந்தனை வருவனை வெஞ்சர மாணி உடந்தனை திருவினை தந்தன திருவிசனை அதே விநாயகர் பாரு பேச.
அடியே அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்குருணை அருட்பெருஞ்சோதி வாரிய பிற கண்டமெல்லாம் கலங்கினேன் வள்ளல் பெருமாளை பத்தி பேசுவேன்.
நெஞ்சு அடக்க பேசுற.
பேசு.
நான் உன்னை பாராட்டுகிறேன். சிறப்பு. என்னாச்சு? உன்னுடைய புஜபல பராக்கிரமத்தை நான் பாராட்டுறியா?
என் புத்தத்தை காலி பண்ணி போடாத பேசு.
உலகலாம் உணர்ந்து ஓதற் கரியவன் நிலவலாக நீர்மணி வேணியன் அடகிற சோதியை நம்பட தாடுவான் மடர சிலம்படி வாழ்த்து பேசு.
உள்ள மெம்ப கோயில் ஊனோட ஆலயம் தள்ள தர்றதுக்கு ஜீவனை சிவலிங்கம் இருக்கான் பேசு.
உயர்வர உயர்ல உடையவன் யாவனும் மயர்வர மதில் அமரல் அதிபதி யானவன் நான் பேசு.
தத்தி தாது தூது தத்தி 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 தரத்துல போட்டு துருத்தி சும்மா புடிச்சு பேசு.
டேய், துருத்தி எங்கடா கவி இருக்க?
கவிதா பேசு.
அப்படி கவி இல்ல, என்ன கவி இருக்கு அதை மட்டும் பாடு.
ரேட்டு கூட பேசு.
கார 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 கார் உள்ளி காவலன் போற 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 பொண்ணியர் மாற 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 சிதி ராம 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 என்ன பேச.
விக்கா கணக்கம கணக்கல பொடி சக்கல குலக்கல குலக்கல கிணக்கினை திணை திணை திணைப்பையில நெப்பட பல படி பிடி பிடி சேவித்தேனா.
ஏய் டேய், கவி தெரியுமா தெரியாதா?
உனக்கு தெரியுமா இந்த கவியெல்லாம்? தெரியாது உனக்கு.
நான் பாடின கவி.
எதுவும் கவிதா பேசு.
திகட சக்கர சமூகம் வைத்துள்ளான் சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர விண்மணி யாவரை விகட சக்கர மேய்ப்பது பேச.
கக்க கக்க கிழல கக்க நோக்க நோக்க நொடி நோக்க பாக்க பாக்க பாமடர் தாக்க தாக்க தாங்க தடவன் இருக்கான் பேசு.
காக்கை காக்கா கூகை கூகை காக்கா காக்கை கோகோ கூகோ காக்கை குக்காக்கா பேசு.
சஷ்டி நோக்க சரவண சித்திரகம் சிங்கரவிழா கட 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 கடவுளை கடுக்கா சாமியார் நீ பெரிய புடுக்கா பேசியா
மரியாதை மரியாதை கவி பேச கத்துக்க முதல்ல.
என்ன பேசு பேச
நமசிவாய வாழ்க, நாதந்தால் வாழ்க, இமை பொழுது மின்னஞ்சில் நீங்காத தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமிதன் தாழ் வாழ்க, ஆக வாங்கிட அன்னிப்பா தாழ்வான பேசு.
துப்பாரி துப்பாய் துப்பாரி துப்பாய் துப்பாரி துப்பாய் துப்பாரி துப்பாய் துப்பாரி துப்பாய் துப்பாரி துப்பாய் துப்பாய் தூ மலை.
ஏய் ஏய், ஒரு துப்பாக்கி தானே.
அதே போல நீளமா போச்சு.
நிலைகள் தெரியாத அணைய தோற்றம் மலையினும் மான பெரிதன பேசு.
செல்வத்தில் செல்வன் செவித்தில் செல்வத்தில் எல்லாம்
பத்திரத புத்திரனை மித்திரனை சத்ருவின் பத்தினி கால் வாங்கிட்டேன் பேசு.
கற்க கசர கட்ட யாண்டு இட்டு போய் இல்லைன்னு இருக்காங்க.
டேய், அது வேற குரல், இது வேற குரல்.
ஐயோ
ஏதாச்சும் ஒண்ணு ஒழுங்கா பாடி தொலை.
ஒரு குரல் சார் ரெண்டே ஒன்னா ஜாயிண்ட் பண்ணி அடிக்கிறான். அவன் தான் பெரிய ஆளு.
பயந்தோக்கர் செய்து நன்றி சிறிய நயத்துக்கு நன்மை கிளை மிருதன பேசு.
ஒழுக்க விழுப்ப தரலாம் ஒழுக்க உயிரை முடிச்சு ஓப்பா போட.
டேய், ஓன் வராது.
யோ நீ பேசியா நிப்பாட்டாதையா.
அதற்காக பாடி வைத்தாரே சிறப்பாக. பத்திரத புத்திரனை உன்னை சந்தித்தேன் என்று பாடி வைத்தாரே மிக சிறப்பாக.
எப்பறம் எல்லாரும் கேட்ப அப்ப மேய்ப்ப காண்பது அறிவு இருக்காங்க பேசு.
பாலை கிடந்தது பன்றினை வேது ஆடை தீர்ந்தது ஒரு வரலை மெய்ப்பொருளை எப்பா யான் இருந்த வாரண பேசு.
அருது அருது மானிடராய் சாப்பிடுவது அந்த சரக்கு கிடைக்க விட்டாங்க.
மானிடராய் சாப்பிடுவது தெரியுதா?
நீ என்ன
மானிடராய் பிறப்பது தெரியுது. நீ அது சரியா பாடு.
நான் பேசுறேன், ஓ வேலை பாரு. நீ பேசுறப்ப நான் இடையில வரேன்.
நீ சரியா பாடு. நான் சரியா பாடுறேன், நீ சரியா
நான் நீ பேசுற நீ பேசுறப்ப தப்பு சொல்றேனா?
அமைதியா இருக்க மாடு பாரு.
என்ன சொன்னேன்?
மானிடர்.
சரி சரி. மானிடர் என்ன மானிடர்?
யோ, மனிதர்கள் ஏன் மானிடர்னா
அந்த மானிடர் இல்லையா?
வேற?
ஐயோ ஐயோ போச்சா. நீ உன்னால பாரு. அடுத்து அடுத்து என்ன சொன்ன?
அரிது அரிது மானிடராய் பிறப்பதரிது.
மானிடர் அந்த மானிட்டர் கிடைக்காவிட்டில் எம்சி வாங்கி சாப்பிடுவது அதை விட அருதுன்னு இருக்காங்க. பிளாக் பேரல் வச்சிருக்கியா? அட பாய் பல கொண்டாட ஆகி எனக்கு நெஞ்சு வேற அடைக்குதுடா.
பிளாக் பேரலா? அது ஜாக் ஸ்பேரோட கப்பலாச்சே.
முஸ்தபா முஸ்தபா பிளாக் பேரல் முஸ்தபா.
டேய், இது நல்லவனா கெட்டவனானே தெரியல. மேல் அன்பு ஒரு பவ்யமா இவனா அப்படி இருந்தான்ற மாதிரி ரொம்ப அமைதியா வந்திருக்காப்ல. டேய், கவி தெரியுமா தெரியாதா?
நீ பேசியா? நான் பேசிருக்கேன்ல.
ஆபத்துக்கு பிள்ளை அரபச்சுக்கு அண்ணன் தாரதை தன்னை தரித்தபடி முடியும் கோபத்திற்கு வந்தன் குருவல்ல சீடன பேச.
தாய்க்கு சிறந்த கோயிலும் இல்லை, தந்த சொல்லுக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் பெருமை அண்ணன் அந்த அன்பில் இல்லை என்று பேசு.
இதுதான் சிறப்பு. இப்படி பாடணும். பொன்னி மணி கிங்கணி சிலம்பொலி புலம்பு சின்ன மன்னர் கொண்டு செல்ல சேடிகள் சொல்ல அன்ன மன்ன வெள்ள மன்ன வாமன உரைத்தார் பேசு.
கொடுத்தா கொடுத்தான், யாருக்காக கொடுத்தான்? உனக்கு மூலமா கொடுத்தான், இந்த ஊருக்கெல்லாம் கொடுத்தான்னு பேசு.
ஏய், சினிமா பாட்டுல மூப்பையா குரு வாழ்க்கை மூளை அரச வீரர் காப்பின வலித முகை கரையிலா திருதுவரி ஓப்பின கொண்ட கோலம் குருவின கொண்ட ஞான பேசு.
நீ பேசியா? நீ பாட்டாத. ஏன் பேர் படையப்பா இலோட்ட நடையப்பா இன்னொன்று அழகு சுண்ணிட்டு உடையப்பான் இருக்கேன் பேசு.
இருக்க பேசியா?
பொய்யும் நனத்தை புலன் செலவைத்து மெய்யை நடத்தவருக்கு மெய் என்ற வித்தகனை மெய் கை முருவல் திகழ்வன் மரணத்தை கண்டது அரங்காட்ட நான் பேசு.
ஐயோ ஐயோ. ஏ உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு, கத்திரிக்காய் காட்டுக்குள்ள தூங்க போச்சு அப்படி என்று ஒரு கவிருக்கு பேசியா பாப்பா?
டேய், இத கவிதை என்ன ஏமாத்துறியா?
பேசியா இதெல்லாம்?
டேய், எனக்கு 3 வயசுல பிள்ளை இருக்கு.
நீ பேசியா?
இந்த பாட்டு எனக்கு தெரியாத நினைச்ச பேத்து பேத்து.
நீ பேசியா?
மரியாதையா கவி தெரிஞ்ச பாடு, இல்ல மரியாதையா ஓடி பேர் சொல்லிவிட்டேன்.
ஏய் நான் பாடின கவி உனக்கும் தெரிஞ்சிருக்கல, பேசியா?
கோலமா மங்கி மீது குலவிய முருகந்தனை மாலைய தனக்கும் மற்றும் யாவருக்கும் ஓலாமா என்ற மூர்த்தி இம்மூர்த்தி என்ற பேசு.
கரடி மாமா கரடி மாமா எங்க போறீங்க? காட்டு பக்கம் வீடு இருக்கு அங்க போறேங்க. தட்டா தட்டா அண்ணன் பேசுனாங்க தட்டா.
டேய், ஏய், இது ஒரு கவின்னு தட்ட சொல்றியா இவங்கள?
எல்லாம் ரசிகர் பெருமக்கள் தான்.
கவி எங்க?
இந்த பாடி முடிச்சேன் அப்புறம் என்ன?
கவிங்க இதுதானா? உன்னை விடவே மாட்டேன். குமிந்த நட்டு குலவரி கூத்தல் தமிழ் விட்டு தெரியும் தருகிற திந்தமூர் புகமானவர் தொழிலார் அமுதம் என்னும் ஆசிரியர் பேசு.
நீலா நீலா ஓடிவா, நில்லாமல் ஓடிவா, மலை மீதி ஏறிவா, மல்லிகைப்பூ கொண்டு வா, பாதி பழம் முன்னிடம் பாதி பழம் என்னிடம் இருக்காங்க.
ஏ, இதுவும் பால்வாடி பாட்டுதாயா?
நீ பேச.
கவி எங்க?
ஐயோ நீலா
வாரம் கொடுத்த வாரமும் வரணை எடுத்த தோலும் தாரி மௌன ஒத்தும் வீரம கழுத்தை போட்டு வெறும் கையுடன் இங்க புக்கான பேசு.
நிலா காயுது நேரம் இது நேரம், நெஞ்சில் பாயின் காமன் விடுமானம், எந்த இடத்தில் சுகம் இருக்கிறது அந்த இடத்துல நண்டு புடுறான் இருக்காங்க.
ஏதாச்சும் ஒரு அந்த பாட்டு தப்பியா?
யோ சூப்பர். ஐயோ நீ பேசியா பேசியா நீ பேசியா?
சினிமா பாட்டையாச்சும் ஒழுங்கா பாடி தொலைகிறியா? அதுல ரெண்டு இதுல ரெண்டு சொல்லிக்கிட்டு இருக்க.
ஏதோ ஒரு பக்கம் சொருகுடா வெளியா.
விடவே மாட்டேன். அதற்காக பாடி வைத்தார்கள். இயல்தன்மை கொச்ச கழிப்பா மார்கழி திங்கள் மத்திய நாள் நேரம் போதிய நிருப நேரில் பேசு.
ஐயோ ஐயோ. ஒருவனுக்கு ஒரு கவி தெரிய என்றால் பக்கத்தில் மூடிக்கிட்டு சும்மா இருக்குமாறு 1963 அவ்வை பிராட்டி கூறியிருக்காரு.
ஏய், என்ன மிரட்டியா?
பேசாம பேசு
விடமாட்டேன். பெருவிர பற்றி புடைக்கட உருவக பிறந்தது உலகிற கண்படுத்தார் குருபரகு கோகுலர குயில் கோபுர குளிவெளி சொல் திருவரங்க மின்னது என் திருமால் சேரவிடம் என்ன பேசு.
ஐயோ ஐயோ ஆனந்தமே, ஐயோ ஐயோ உன்னை சந்திக்கும் போது எனக்கு பெரும் துன்பம் இருக்காங்க.
பரமனை மதியத்திர பங்கை ஆசனர் ஒருதலை கிள்ளிய ஒளிந்து மாணவர் குருதிய மகந்தையை கொண்டு தண்டமர் புரிந்து படுகனை போற்றி செய்திருவோம் பேசு.
1 1 2 2 2 4 6 2 6 6 2 8 8 2 10 ஓவாய பொத்துன்னு இருக்கா விடு.
அருவம் உருவமாகி அண்ணாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நடு ஜோதி பிணமுதல் மேனியாகி இரண்டு கிருமங்கள் ஆறு கரங்கள் 12 கொண்டு ஒரு திருமணம் வந்தான் பேசு.
ஐயோ அரை கிலோ 10 அரை கிலோ 10 வெங்காயம் இருக்கு, வெள்ளை பூண்டு இருக்கு. நான் வியாபாரத்துக்கு போறேன், என்னை ஆள விடுங்களா சாமி.
வெங்காயம் வெள்ள பூண்டா? டேய், வெள்ள பூண்டு வருதாங்க.
பூண்டு பூண்டு வெள்ளை பூண்டு மலை பூண்டு தர பூண்டு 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 பூண்டு.
டேய், கவி எங்க?
இதான் கவிதையா பேசுறாரு.
பாடினை பாடி வருதனி மனதா பருவிய கொடியை கூடி இளைய விரதமோடு அமர்தன்மை கல்வியர்கள் ஓடி ஓடி உயிர்வதர் பொருளால் நான் கண்டுகொண்டேன் நாராயண பேசு.
ஐயோ ஓடாத சைக்கிள் உட்கார முடியாது சரி, பழைய மிச்சி வாங்கிக்கிறேன், பழைய கிரைண்டர் வாங்கிக்கிறேன், பழைய பட்டிச்சலை வாங்கிக்கிறேன், பழைய நோட்டு புக்கு வாங்கிக்கிறேன் சாமி.
மிக்ஸ் கிரைண்டரா?
ஐயா சாமி நான் வியாபாரத்துக்கு பண்ண
விடவே மாட்டேன். பண்ணி மணிக்கு கண்டு சிலம்பலை பணம்ப சின்ன மன்னர் கொண்டு செல்ல செடிகிற சோழ அண்ணன் மன்ன வண்ண மன்ன வாமன ஒழித்தாரண பேசு.
இருவாரு. இப்ப நீ சொன்ன கவியெல்லாம் யாருக்கா
கருப்பைக்கு முட்டை எழுதி இருக்கு விருப்பட்ட அமுது மணிக்கு வைக்கிறேன் ஒரு பட்ட ஊட்டி வளர்க்காடு. கவி பேசுறான். எட்ட மணி என்னபடி என்று விட்ட சிவனை செத்து விட்டான். அங்க பிரதம ஓடிட்டு இருக்கா சுத்திட்டு.
இல்லையா? இப்ப நீ சொன்ன கவி யாருக்கா தெரியுமான்னு கேளியா?
நான் பண்ணதா?
யாருக்குமே தெரியாது.
எப்படி தெரியாது? சமஸ்கிருத கவி
என்ன சமைச்சு வைக்கிற கவியெல்லாம் பண்ண யாருக்கு தெரியும்?
சமைச்சு வைக்கலையா? சமஸ்கிருத கவிகள்
இப்ப நான் பண்ண கவியெல்லாம் அவங்களுக்கு நல்லா தெரியும். தெரிஞ்சனால சிரிச்சாங்க. சிரித்து கைதட்டி உற்சாகப்படுத்திய அனைத்து அன்பு ரசிகர்களுக்கும் மனமார்ந்த மகிழ்ச்சியோடு தெரிந்தது.
எது? உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி எங்கே போச்சு? கரடி. ஏண்டா நான் பண்ண ஒரு கவிக்கு யாரும் கைதட்ட, ஒரு கவி கை தட்டல.
சிரித்து வாழ வேண்டும், பிறர் சிரிக்க வாழ்ந்துடக்கூடாது என்று கவிஞர் வாலி அவர்கள் கூறும்போது அந்த பாடலை விட்டு நீ எங்கே சென்றீர்?
நீ பாண்டது கவின கை.
விடு. என்னிடத்து உமக்கு என்ன வேலை?
என் இடத்தில் உம்பக்கண்ண வேலை.
என்னிடத்து உமக்கு என்ன வேலை?
என் இடத்துல ஊம்பக்கு ஊம்ப.
எம்மிடத்து உமக்கு என்ன வேலை?
என் இடத்தில் ஊம்பக்கு ஊம்பக்கண்ண வேலை.
யாரடா? ஏய் திரும்ப இடம் யாரடா? ஏன் இடம்?
நான் வச்சிருக்கேன், நான் வச்சிருக்கேன் அத்தாச்சியை.
ஏன் இடம்? என்ன வச்சிருக்க? எவ்வளவு நாளா?
முதல்ல எங்கள் அப்பா வச்சிருந்தார்.
அதுக்கப்புறம்
அப்புறம் அண்ணன் தம்பி 7 பேருமே வச்சுருந்தோம்.
அதுக்கப்புறம்
எங்கள் அப்பா சொன்னார், 7 பேர் வச்சுருந்தா கிழிஞ்சு போயிடும் அத்தாச்சி,
இப்ப அத்தாச்சி என்னாச்சு?
என்கிட்ட பத்திரமா விரிச்சு வச்சிருக்க சொன்னார். விரிச்சு வச்சிருக்கேன் அத்தாச்சி.
என்ன விரிச்சு வச்சிருக்க? டேய் என்ன உளறிட்டு இருக்க? புரியல எனக்கு.
இடத்தோட அத்தாச்சியா?
அத்தாட்சியா?
Yeah,
அத்தாட்சி என்றால் ஆதாரம்னு அர்த்தம்.
I am suffering from fever.
நிரூபிக்க முடியுமா?
Yes, unable to attend class. I request you to grant my leave for 3 days.
இடம் என்ன இடம், அந்த இடத்துக்கு என்ன சிறப்புன்னே உனக்கு தெரியல.
அதான் இப்போ இங்கிலீஷில் சொன்னேன்.
இந்த லட்சணத்துல அவரை கேட்டா அவரை இவர் பெரிய இதிகாச இடின்றாரு, இவரை கேட்டா அவர் பெரிய புராண புயல்ன்றாரு.
அதான் இப்போ இங்கிலீஷில் சொன்னேன்.
வெக்கமா இல்ல உனக்கு?
ம்
ஏன் ஒரு தடவை சோப்பட்டான வாயிலுக்கு முத்த வந்து கொட்டிடும்.
பட்
முதல்ல தன்னுடைய இடத்திற்கு உன் இடம் உன் இடம்னு குதிக்கிறியே, உன் இடத்திற்கான சிறப்பை முதல்ல நீ தெரிஞ்சுக்கணும்.
ஆ
சும்மா வந்த நாலு கவி பாடினா நீ பெரிய ஆளாயிருவியா? வேலிமலைன்னு பேரு. ஏன் வேலிமலைக்கு வேலிமலைன்னு பேரு தெரியுமா?
கூறும் கூதி பாரும்.
ஒரு மண்ணும் தெரியல, இதுல கூறி பாக்குறாங்களாம். முனிவர்கள் வந்து யாகம் என்று வேள்வி செய்தார்கள். வேள்வி செய்த மலையினாலே இந்த இடத்துக்கு வேலி மலைன்னு பேரு. முதல்ல அதான் முதல்ல நீ தெரிஞ்சுக்க. பிரான் மலைன்னு ஒரு மலை இருக்கு தெரியுமா பக்கத்துல? ஏய் உன்னை தான் கேட்கிறேன்,
ஆ எழுப்பி விடுங்க.
பிரான் மலை இருக்கு தெரியுமா?
தூங்கிட்டேன் தூங்கிட்டேன்.
தூங்கிட்டேன். அப்புறம் பிரான் மலைக்கு ஏன் பிரான் மலை தெரியுமா?
பிறான்லாம்.
படிக்கணும் கொஞ்சமாச்சும், அடிப்படை ஸ்தல வரலாறு படிக்கணும். என்ன சிவபெருமான் வருகின்றார், திருஞான சம்பந்தர் மொழி சிவபெருமான் காட்சி கொடுத்தார். இது எம்பிரான் மலை, இது எம்பிரான் மலை என்பது மருவி எனக்கு பிரான் மலைன்னு ஒரு மலை தெரிஞ்சுக்கணும்.
ஓ
தான் தோன்றி மலை மலை இருக்கு தெரியுமா உனக்கு?
ஓ ஆ
தெரியுமா? குரங்கு மாதிரி மண்டையை சொரிகிற பெருமாளை தரிசி திருப்பதி போனார் சோமசர்மான்ற பக்தர். நீ ஏன்டா என்னை தேடி வர்ற, உன்னை தேடி நான் வர்றேன் என்று பெருமாளை தான் தோன்றியதால் அதுதான் உலகத்துல தான் தோன்றி மலைன்னு பேரு தெரியுமா? உன் ஊர் பக்கத்துல ஐயர் மலைன்னு ஒரு மலை இருக்கு தெரியுமா?
3000. அப்செக்ஷன் அப்சல்யூட்லி
தெரியுமா? எதுவுமே தெரியாம புராண புயல் வெக்கமா இல்ல? பாண்டவர் ஐவருமே வனவாசத்து பொழுது வந்து தங்கினார்கள்.
4000.
ஐவர் அமர்ந்ததாலே ஐவர் மலை ஐவர் மலை மருவி இன்னைக்கு ஐயர் மலையா இருக்கு.
இதெல்லாம் என்ன தெரியுமா?
சல புராணம் கொஞ்சமாச்சும் படிச்சுட்டு அப்புறம் வந்து பேசு.
நீ பேசுற தலை படிச்சுட்டு இரியா. நீ என்ன பண்ணா ஒரு ஊருக்கு பேரை சொல்லிட்டு விளக்கம் சொல்லிட்டு அதுக்கு அடுத்து நீ ஏதாவது ஒரு விளக்கம் சொல்லி நீ என்னைய கேட்கணும். அதை விட்டுவிட்டு நீயா 4 ஊருக்கு விளக்கம் சொல்லிவிட்டு நீ பாட்டுக்கு போயிடுவ. அப்போ நீ மட்டும்தான் படிச்ச, நாங்கள் படிச்சவங்களே கிடையாதா?
அருமை அண்ணன் ராஜேஷ் சரவணன் அண்ணன் சார்பாக பார்க்கல இவ்வளவுன்னு 501 அன்பளிப்பு. அருமை அண்ணன் இருக்கு. எனக்காக மட்டும் அன்பளிப்பு வழங்கி அருமை அண்ணனுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, சரி யார் நீ, உன் பேர் என்ன, எதுக்கு வந்திருக்க சொல்லு பார்ப்போம்.
உனக்கு காசு மட்டும்தான்.
உன்னிட்டெல்லாம் புராணம் பேசி நான் படிச்ச புராணத்தை மறக்க நான் விரும்பல.
நாங்கள் உனக்கு
எதுவுமே தெரியாத உனக்கெல்லாம் எங்க அப்பா தொர்ராஜப்பா புராண புயல் பட்டம் கொடுக்குறாரு.
இரியா ஏயா நீயா லொடலொடன்னு பேசிட்டே இருக்க, இன்னும் ஏதாவது பேச முடியா?
தெரியலையே, ஏதாச்சும் ஒரு விவரம் பேசுறியா?
இரியா நீயா தான் பேசிக்கிட்டு இருக்க, ஏதாவது ஒரு வார்த்தை என்ன பேச
சரி உங்கள ரோசா வருதா இல்லையா? நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், மண்டையை சொல்லிடுற, அப்ப இதை சொல்லிடுற, அப்புறம் கடுப்பு வருமா வர்றதா?
அப்ப என்னை பேச விடானே பேசுவாங்க, நீ பாடு பேசிட்டே இருக்க.
கேட்டல இரு, நான் உன்னை நிப்பாட்டு நானே பேசிட்டு இருந்தேனா?
ஆமா
பிரான் மலைக்கு ஏன்னு உன்னை கேட்டேன், நீ வாயை திறக்கல. ஐயர் மலைக்கு ஏன் காரணம் கேட்டேன், நீ வாயை திறக்கல.
இரியா
அந்த கோபத்துல பேசுறேன். சரி, நீ அவ்வளவு இரு, அவ்வளவு விவரம் ஒண்ணு இருந்தா நான் அமைதியா இருக்கேன். எங்க நான் சொன்ன மாதிரி ஒரு ஊரை சொல்லி அந்த ஊருக்கு இதே விளக்கம் நீ சொல்லு.
ஒரு ஊர் என்ன, ஓராயிரம் ஊருக்கு நான் விளக்கம் சொல்றேன்.
இந்த 500 அன்பளிப்பு உனக்கு தான்.
ஏன் வேணாம்யா, நாங்க சிங்கப்பூர் போக போறோம்யா. கேளாங்களே எனக்கு வேலை வாங்கி தரேன் இருக்காரு.
உன்னைய கூட்டி போனாரு. அடுத்த மாசமே அவரு சிட்டிசன்ஷிப் கேன்சல் பண்ணி இங்க கட்டுக்குடி பட்டியில மாடு வைக்க விட்டுருவ.
ஓ
நீ யார வேணா நம்புங்கண்ணே, இவரை மட்டும் நம்பிடாதீங்க.
கேளாங்களே எனக்கு வேலை வாங்கி தரேன் இருக்காரு. யோ கேளாங்களே எனக்கு வேலை வாங்கி தரேன் இருக்காருயா.
எங்க கேராண்ணா அதுல ஒரு பகுதியா?
கேளாங்க.
உண்மையிலே வா, உங்களை கும்பிடுறேன், தயவு செஞ்சு கும்பிடுறேன். பெருமாள்ராஜ மாமா கூட கூட்டி போங்க அவருக்கு
அவருக்கு அந்த விஷயத்துக்கு அவரு ஒத்து வர மாட்டாரியா. கேளாங்க விஷயத்துக்கு.
அந்த விஷயத்துக்கு. அது எந்த ஏரியா முதல்ல? அந்த டேய், இப்ப நீ என்ன விஷயமா நீ சிங்கப்பூர் சம்பாதிக்க போல?
அங்கே சுருட்டு கம்பெனி வச்சு நடத்த போறேன். சங்குமார் தொங்கு சுருட்டு கம்பெனி.
விளக்கம் தெரியுமா தெரியல? கதையை ஆரம்பிக்கவா?
நான் ஆரம்பிக்கிறேன் பாரு.
சொல்லு.
ஸ்தல புராணம். ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு விளக்கங்கள் உண்டு. திருச்சிராப்பள்ளி எல்லாருமே சிரிச்சுக்கிட்டே ஒரு பள்ளி எடுத்துக்கு போனாங்களா, அதனால அந்த ஊருக்கு திருச்சிராப்பள்ளின்னு பேர் வந்துச்சு.
டேய் டேய், யார டேய் கைதெல்லாம் கட்ட அப்படி எரிஞ்சுவேன்.
கைதட்டு கைதட்டுறா தட்டுறா உண்மை அம்புட்டு கைதட்டி அழைத்து கைதட்டி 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 பாராட்டி அன்பு.
டேய்,
ஏய்
திருச்சிராப்பள்ளிக்கும் சிரிச்சுக்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போனவங்க தப்பா சொல்றீல?
நீ பேசுறப்ப ஏதாவது பேசுனா நீ என்ன தப்பா சொன்ன பேசுனா அமைதியாரியா.
நான் எது இதை பண்ற?
மணலா சேர்ந்து பாறையை கட்டினால அந்த ஊருக்கு மணப்பாறைன்னு பேர் வந்துச்சு.
டேய், மணலா சேர்ந்து பாறையை கட்டாங்களா?
தட்டியா 250 ரூபா அந்த புராணம் படிச்சிருக்கலாம்.
டேய், மணலா சேர்ந்து பாறையை கட்டா உனக்கு மணப்பாறை ஆயிருமா?
புதுசு புதுசா கொட்டையை தொங்க தான் புதுக்கோட்டைன்னு பேர் வந்துச்சு.
டேய், புதுக்கோட்டைக்கும் புதுசு புதுசா கொண்டைக்கு என்ன சம்பந்தம்?
ஏன் தேவையில்லாம கொட்டையை தொங்க அந்த ஊருக்கு தேவை கொட்டைன்னு பேர் வந்துச்சு.
என்ன மாமா அது? இப்படி ஒரு விளக்கு ஸ்தலம் நடத்து இல்லையே.
ஆமா இருக்கியா.
இங்க வா, உன்னை நான் நம்ப மாட்டேன். நீ சொன்னதுக்கு கைதட்டி நாளைக்கு காலையில இவங்களுக்கு இருந்து அதான் நம்ம பப்புன்னு தான் சூப்பரா பேசுறார் அப்படின்னு நீ பேர் வாங்கிட்டு போவ, நான் அசிங்க.
ஆமா இப்போ வந்தேன் எப்போ வந்தேன்.
அப்படியா? நீ அவ்வளவு பெரிய ஆளுனா நான் கேட்கிறேன் ஒரு ஊரை சொல்லி அந்த ஊருக்கு விளக்கது நீ தெரியா சொல்லு.
கேளு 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 கேளு.
நான் உன்னை பாராட்டுறேன், நானும் கை தட்டி உனக்காக பேச மாட்ட மாட்டேல. வா, முதல்ல நீ மணப்பாறையில் ஆரம்பிச்சியே, நீ மணப்பாறை சொல்லும்போது எனக்கு ஒரு ஊர் ஞாபகம் வருது. அதே மணல்ல ஆரம்பிக்கிற மணமேல் குடின்னு ஒரு ஊர். அந்த ஊருக்கும் 61 நாயன்மார்களுக்கும் மிகப்பெரிய சம்பந்தம் உண்டு. அது அப்புறம் சொல்றேன். முதல்ல மணமேல் குடிக்க மணமேல் குடின்னு பேர் சொல்லு.
அந்த ஊர்ல இருக்க குடியாரங்களாம் மணலா குமிச்சு மேலே ஏறி ஒரே குடியா குடிச்சிருக்காங்க. மணலா குமிச்சு மேலே ஏறி குடிச்சாங்களா அந்த ஊருக்கு மணமேல் குடி மணமேல் குடி மணமேல்.
டேய்,
ரசிகர்களுக்கு மனமார்ந்த நன்றி.
இவர் கைதட்ட பார்த்தா உன்னை கூட்டி போயிடுவார் போலயே.
கெலாங் ராஜு
ஏய், மணமேல் சரி, அதை கூட விட்டு அப்படி கிழக்கு பக்கம்னா தொண்டின்னு மிகப்பெரிய ஊர் உண்டு.
பெரிய பெரிய குண்டியா பார்த்தாங்களா
நான் கேட்டது தொண்டிக்கு அந்த ஸ்தலத்துக்கான வரலாறு கேட்டுக் கொண்டிருக்கிறேன்.
கேளு. இந்த
சரி விடு, அங்கே எதுக்கு போக? வா ஊரு மருங்காபுரி தானே, பக்கத்துல மிகப்பெரிய ஒரு ஸ்தலம் இருக்கிறது.
பாலக்குறிச்சின்னு ஊர் இருக்கு தெரியுமா உனக்கு?
ஆமா.
ஏன் பாலக்குறிச்சி சொல்லு?
அந்த ஊருக்கு பாலக்குறிச்சி என் பேர்
ஏய், அவன் முஸ்தபா பாட்டு கேட்டு பெரிய மனசுல பிரபுதேவா நினப்பு ஆடிக்கிட்டு சொல்லுவாரு இவர் வெங்காயம்.
இரியா புள்ள. அது வேற ஒண்ணும் இல்லையா,
ஏன் பாலக்குறிச்சிக்கு பாலக்குறிச்சி?
அது பிள்ளைக்கு வச்சிருந்த பாலை ஒருத்தன் தலையில் தண்ணியை போட்டு உறிஞ்சி உறிஞ்சி குடிச்சு விட்டானா. பாலை உறிஞ்சி உறிஞ்சி கொடுத்தாலும் பாலை குடிச்சி பாலை குடிச்சி என்று பேர்.
பாலை உறிஞ்சு கொடுத்தா பாலக்குறிச்சியா?
ஆமா.
அப்ப பூலாங்குறிச்சிக்கு
அது பூனை. ஐயோ.
முகரையில தெரிஞ்சா சொல்லு, இல்ல என்ன கேளு நான் சொல்றேன்.
சரி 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 சொல்லு பாரு.
உனக்கு சின்ன சின்ன ஊர் சரிப்பட்டு வரல, வா பெரிய ஊருக்கு போறேன். குளித்தலைன்னு ஊருக்கு தெரியுமா?
அந்த ஊர் பேர் குளித்தலை கிடையாது.
ஏய் குளித்தலை
அந்த ஊர் பேர் புளித்தலை. புழு வச்ச தலையா?
நல்லா நிறுத்தி சொல்லியா, வேற மாதிரி கேக்குது.
அந்த ஊர்ல உள்ள தலையில வெறும் புழுவா இருந்திருக்கு. புழு வச்ச தலையெல்லாம் வெட்டி குளிக்கல போடுங்கடான்னு சொன்னனால புழு வச்ச தலையை வெட்டி குளிக்கல போட்டனால அந்த ஒரு புழு வச்ச தலை என்று மாறி குளித்தலை என்று மாறிவிட்டது.
உண்மையிலேவா? இந்த வரலாறு சலபுராணத்தை கூட இல்லையப்பா.
எஸ்.
அதை கூட விட்டு இன்னொரு மிகச்சிறந்த ஊர், இந்தியாவுடைய நம்ம தமிழ் மண்ணுடைய தொழில் நகரமாக விளங்குகிறது திருப்பூர்.
ஆமா ஆமா. ஒருத்தன் பஸ் ஸ்டாண்ட்ல நின்று திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு வந்திருக்கேன்.
சொல்லுங்க.
அந்த நேரம் பார்த்து அவனுக்கு புர்ரு புர்ருன்னு குசு வந்திருக்கும் போல இருக்கு.
டேய்
திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு புர்ரு புர்ருன்னு விட்டாலே திருப்பூர் திருப்பூர் திருப்பூர்.
சண்டாளா, பதில் தெரியுமா தெரியாதாயா? விடியா, இன்னைக்கு அந்த ஊரை கேட்டு உன்னை அசிங்கப்படுத்துறேன்.
கேளு, எந்த ஊர்
வா, இன்னைக்கு அன்பளிப்பு கொடுத்த மாதிரி அபிராமி கிச்சன் சாதனை கொடுத்தாங்கல்ல,
நீ சொல்லியா? எந்த ஊர் சொல்லு.
ஆடிக்கிட்டு என்ன இருக்க? இன்னைக்கு இந்த கேள்வி கேட்டு அந்த பையன் ஆகா நம்ம எழுதி கொடுத்த பேரை தப்பா சொல்றானே அப்படின்னு உன்னை கொடுத்த அன்பளிப்பை நான் திரும்பி வாங்க வைக்கல. என்ன ஊர் எழுதி கொடுத்தாங்க அவரு?
ஈரோடு.
வா, இன்னைக்கு சரியான நாள். ஈரோட்டுக்கு ஏன் ஈரோடு பேர்?
அந்த பொம்பளை அந்த ஊர்ல இருக்க பொம்பளை தலையில வெறும் பேனு ஈருமா இருந்திருக்கு. ஈரெல்லாம் இன்னைக்கு ரோட்ல போட்டு குத்துவோம்னு சொல்லி ஈரெல்லாம் ரோட்ல போட்டு குத்துன ஈரோடு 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 என்ற பெயர் வந்ததோ
டேய், தலையில ஈரும் பேனு இருக்கிறது ரோட்ல போட்டு குத்துறதுக்கு என்ன சம்பந்தம்?
அதான் ஈரோடு. கேளு, எந்த ஊருக்கு வேணாலும் கேளு.
விடு, நான் உன்னை ஆசி. இப்ப ரெண்டு வீடியோ ஓடுதுல, இந்த ரெண்டு வீடியோ வச்சு உன்னை மூணு ஓடிக்கிட்டு இருக்கு. நீ நான் பார்த்த வரைக்கும்
எந்த ஊர்ல என்னை தூக்கி போட்டு மிதிக்க போறான்னு தெரியல. ஏன்டா எங்க ஊருக்கு தான் விளக்கமாறாங்க.
இல்ல உன்னை பாராட்ட வைக்க போறேன். ஏன்னா என் வருஷத்துல ஒரு தடவை நீ 4-5 தடவை ஒரு ஊருக்கு போய் பார்த்திருக்கேன். ஆனால் 15 வருஷமா நீ ஒரு ஊருக்கு போற, அந்த ஊருடைய சிறப்பை நீ சொல்ற, அதை வைத்து மிகச் சிறப்பான ஒரு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகின்றேன். என்ன ஒரு 15 வருஷமா என்ன ஊருக்கு போற ஞாபகம் இருக்கு உனக்கு?
ஆ
நான் ஞாபகப்படுத்துறேன். அதுதான் காரைக்குடியிலிருந்து ஆவடையாறு கோயில் போற வழியில் இருக்கக்கூடிய ஏம்பல்ன்ற ஒரு அற்புதமான ஆலயம்.
எஸ்.
எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. நான் 10 வயசுல வரும்போது நீ அப்பவே சொன்னாங்க, எப்பா 3 வருஷமா இவர் வர்றாருப்பாரு, 3 வருஷமா வர்றாருன்னு சொன்னாங்க. நான் வந்து 18 வருஷம் ஆச்சு. அப்ப இத்தனை ஆண்டுகள் ஏறக்குறைய 20 வருஷத்துக்கு மேல அந்த ஊருக்கு நீ போயிட்டு இருக்கதா நான் கேள்விப்பட்டேன். அந்த ஊருக்கு போனா மட்டும் பத்தாது, அந்த ஊரின் சிறப்பை தெரிந்து கொள்ள வேண்டும். வா, மத்த குளித்தலை மறந்துடுறேன், ஈரோட்டு மறந்துடுறேன், திருப்பூர் மறந்துடுறேன். நீ வரிசையா வரையில ஏம்பல், ஏம்பலுக்கு ஏன் ஏம்பல்னு பேர். வா, இதை மட்டும் சொல்லு, நீ அறிவாளின்னு நான் ஒத்துக்கிறேன். வா, சொல்லு, விளக்கம் சொல்லு.
அந்த அந்த ஊர்ல திருவிழா நடக்கிறப்ப
பயமா இருக்கா? ஏய் உண்மையில கைகுடியா? ஏய் உண்மையிலே அந்த ஊர் திருவிழா எப்படி அது?
சொல்லி முடிச்சிருங்க, கொஞ்சம் பொறுமையா.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறது. ஏன்னா அந்த
டைம் ஆயிடுச்சு, டைம் ஆயிடுச்சு, சொல்லிடுறேன் கொஞ்சம் பொறுமையா.
என்னால ஆர்வம் தாங்க முடியல.
ஆர்வம். அந்த ஊர்ல திருவிழா நடக்கிறப்ப ரெண்டு குரூப்பா பிரிஞ்சுட்டாங்க.
அந்த இரண்டு பகுதி பிரிவினருக்குமே ஏற்பட்ட சிரமம் காரணமாக எங்க போற? என்னாச்சு, ஏன் போற?
நீயே சொல்லு, நான் போயிடுறேன். அப்புறம்
நீ போறியா? கேட்டா நீ தானே சொல்லணும்.
அப்புறம் இடையில பேசுறீங்க. அந்த ஊர்ல திருவிழா நடக்கிறப்ப ரெண்டு குரூப்பா பிரிஞ்சுட்டாங்க. பிரிஞ்சு சண்டை வந்துருச்சு.
பலே, சிறப்பு.
சண்டை வந்ததுல அவன் அடிக்க, அவன் இவன் அடிக்க, அடிச்சு அடியில பல்லெல்லாம் கலண்டு கீழே விழுந்துருச்சான்.
சரி,
கலண்டு கீழே விழுந்தோன்னே இவன் சொல்லியிருக்கேன் அது ஏம்பல் அப்படின்னு இருக்கேன், அவன் சொல்லியிருக்கேன் அது ஏம்பல், அது ஏம்பல் ஏம்பல் என்று சொன்னாலே அந்த ஊருக்கு ஏம்பல் ஏம்பல்.
மூஞ்சி குத்துனா தெரியும்.
இப்ப ஏம்பல் கலண்டு கீழே விழுந்துருச்சு.
மூஞ்சி முகர கட்டை பாரு. இதுல 15 வருஷம் 20 வருஷம் ஒரு ஊருக்கு போறாள்.
டக்கு டக்குன்னு சொன்னதுக்காண்டி சிறப்பாக வாழ்த்தி அனைத்து அன்பு ரசிகர்களுக்கு மனமார்ந்த நன்றி.
இது ஒரு விளக்கம்னு இது கைதடி உனக்கு ரசிகர்கள் வேற.
நீங்கள்லாம் ரசிகர் மன்றத்தை உருவாக்கி ஏ இங்கெல்லாம் கேளாங்கள, சிங்கப்பூர்ல கேளாங்க போடுவாங்க.
உன்னை கொலை பண்ணிடுவேன் பண்ணி. ஐயோ எனக்கு பயமா வேற இருக்கே, தப்பி தவறி உன்னை கொண்டுகிட்டு போயிருவாரோன்னு போல.
ரசிகர் மன்றம் உருவாக்கு. ஏ
சத்தம் வந்து யார் யார் இருக்கா உள்ளே?
ஒன்று என் தங்கை வள்ளி, நான் ஆளுக்கு இல்லை
அந்த யார் பெண் யார் இடையில இருக்கக்கூடிய அந்த பெண் யார்?
ஏழு.
உங்களுடைய யாரா? அந்த பெண்ணை நான் சந்திக்கலாமா?
நான் தான் நோ, நான் வண்டியில கூட்டி வந்த பிள்ளைய நீ ஏன் சந்திக்கிற?
வண்டி நேரம் இங்க கிளம்புற வண்டி புதுக்கோட்டையில மட்டும்தான் போய் நிக்கணும்.
ஏ சங்கதான் நிற்கும்.
யாரை வேணா நம்புங்க, இந்த ஆளை நம்பிடாதீங்க. பல தரமான சம்பவங்களை செய்து இருக்கிறார்.
முஸ்தபா முஸ்தபா ப்ரோ
சரி, அந்த பெண்ணை அழைத்து வாருங்கள். ஆசி வழங்கிவிட்டு உங்கள் நல்ல வேளை நீ ஈரோடு சொல்லும்போது அந்த ஆள் போயிட்டார் போல, இப்பதான் வர்ற.
இதோ அழைத்து வருகிறேன். நம்மால் வந்தாப்ல, அந்த வந்தாப்ல பாரு.
சரி, அழைத்து வாருங்கள், ஆசி வழங்குவோம். நாராயணா.